ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல வந்து ஒரு டிஸ்க்ளைமர் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோவை ஒரு பர்டிகுலர் ஆளுக்கு தான் நான் வீடியோ போடுறேன். அந்த ஆள் மட்டும் பார்த்தா போதும். எனக்கு அவ்வளோ டென்ஷன் ஆகுது. நான் என்ன இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஹேர் ஆயில் வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ எதுக்குன்னா, ஒரு பாப்பா வந்து ஹேர் ஆயில் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து எனக்கு கான்டாக்ட் பண்ணி சொன்னாங்க, நான் இந்த மாதிரி ஹேர் ஆயில் சேல்ஸ் பண்ணுறேன், நான் உங்களுக்கு வந்து பாட்டில் தரேன்னா நீங்கள் வந்து நீங்கள் ஒரு ரேட்டு வச்சு விற்றுட்டு எனக்கு வந்து என்னுடைய எனக்கு உண்டான காசை மட்டும் கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இல்லை சாமி, நாங்கள் அதெல்லாம் பண்ணல, நீங்களே பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு, ஆனால் எனக்காக மட்டும் ஒரு வீடியோ போட்டு கொடுங்கண்ணா, இதை எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்குன்னு சொன்னதுனால உண்மையிலேயே ஒரு உதவியாக போட்டு அந்த வீடியோ வந்து போட்டு கொடுத்தேன். அதை பார்த்து நிறைய பேர் முடி கொட்டுறது, ஹேர் ஃபால்ஸ் இருக்கிறவங்க, முடி வ வளராமல் இருக்குல்ல, அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டு கொடுத்தேன். இதில் என்ன குறை முடி குறை கண்டுபிடிச்ச அந்த Yoga Priya முத்து muthuselvan, சோத்த திங்கிறியா வேற என்ன திங்கிறியா, இல்லை ஒரு தாய் தாப்புன்னு தான் பிறந்தியா, நல்ல குடும்பத்தில் பிறந்த எந்த நாதாரி இந்த மாதிரி கமெண்ட் பண்ணாது. இவங்க வந்து காசுக்காக இதுக்கு என்ன வேணாம் பண்ணு, காசுக்காக என்ன பண்ணாங்க, உன் குறவழி பிடிச்சும் நல்லா தொண்டைக்குழி வரைக்கும் கொடுத்தன காசை வாங்கிட்டு என்னடி இப்போ என்ன தெரியும் நான் உன்னை நீ கண்ட காசை வாங்கிட்டு என்னென்ன அப்படி பண்ணாங்கன்னா, காசு வாங்கினது நீ முதல்ல பாத்தியா, இல்லை காசுக்காக என்ன வேணாம் பண்ணுவாங்க, என்னத்தை பண்ணாங்க நீ வந்து பார்த்த, பின்னாடி நான் கிட்டே தான் திரிஞ்சு பாத்தியா நீ? ஓயா நீ என்னை பற்றி என்ன தெரியும் உனக்கு? வீடியோ பார்க்குற அவ்வளோதான், மற்றபடி என் கூட இருந்து என்னை என் கேரக்டர் என்ன, நாங்கெல்லாம் எப்படிப்பட்டவங்க உனக்கு தெரியுமா? தெரியாமல் என்ன இதுக்கு வந்து நீ பேசுகிற? உங்கள் வீட்டில் வேற எது, உங்கள் வீட்டில் வேறு வேலையே இல்லையா, உனக்கு வேறு வேலை மயிரே கிடையாதா, யார் வீடியோ போடுவாங்க, யாரை போய் குறை சொல்ல, இந்த மாதிரி வீடியோ கமெண்ட் பண்ணலான்ட்டு தான் நீ தெரிஞ்சுட்டு இருக்கிறியா? நல்லா தே கா மூணு கண்டா அப்படியே கிழிச்சு தொங்குட்டுருவேன். மீடியா நான் பார்க்குறேன், நேரில் மட்டும் சிக்கினி வையுங்க அருவுகட்ட மூதேவி. அப்புறம் இன்னொருத்திங்க சங்கீதா, நீங்கள் நிறையா கமெண்ட்ஸ் எனக்கு நல்லா கமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கீங்க. இவங்க ப்ரொமோஷனுக்காக என்ன பில்டப் அப்படின்னு சொல்கிறியே, காசை வாங்கிட்டு என்ன நீ காசு வாங்கினு பார்த்தியா? சரி அப்படியே பண்ணாலும் நான் மீடியா சேனல் வச்சுருக்கிறேன், நான் பண்ணுறேன், உனக்கு என்ன எங்கே எரியுது உனக்கு சொல்லு. நீ நல்ல கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டிருக்கனால உன் அதோடு நான் நிறுத்திக்கிறேன். நான் தெரியாமல் கேட்குறேன் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர்த்துக்கு இதே வயித்தெரிச்ச மயிராகவே இருக்குது. ஏன்னா அமெரிக்காக்காரங்க ஒரு யூடியூப் சேனல் யூடியூப் ஓப்பன் பண்ணாங்க, நாங்கள் அதில் வந்து யூடியூப் சேனல் வச்சுருக்கோம், நாங்கள் வீடியோ போடுறோம், சம்பாதிக்கிறோம். உங்களுக்கு எங்கடா வந்து எரியுது நான் கேட்குறேன், உங்களுக்கு எங்கிருந்தா வரி எரியுது? உங்கள் வீட்டிலேருந்து காசு கேட்டனா, நான் எத்தனையோ வீடியோவில் சொல்லிட்டேன், உங்கள்கிட்ட காசு கேசுனா இல்லை உன் சோத்துல மண்ணள்ளி போட்டேனா. நிறையா பேர்த்துக்கு இந்த வயித்தெரிச்சலால பட்டு உண்மையிலேயே வந்து நல்லாவே இருக்க மாட்டேங்க. பக்கத்து வீட்டில் என்ன பண்ணுறான், அவன் அவன் கார் வாங்கிட்டானா, அவன் அதை வச்சுக்கிறானா இதை வச்சுக்கிறானா. ஒருத்திங்க நல்லா இருந்தாவே எந்த நாய்களுக்கும் பிடிக்கவே மாட்டேங்குது. முதல்ல நாம் நல்லா இருக்கணும், நல்லா சம்பாதிக்கணும், நம்ம குடும்பத்தை பார்க்கணும், அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி போடுங்க. அடுத்தவங்க குடும்பத்தை அடுத்தவங்களை பற்றியெல்லாம் சிந்திச்சு அவங்க நல்லா இருக்கிறாங்க இவங்களாம் வயிறு வாய் எரிஞ்சினா அது உன் தலையில தான் வந்து விடியும். நீயே நல்லா நாசமாத்து வாயில் அதை சொல்ல மாட்டேன், யாருக்கும் நான் சாவ மாட்டது கிடையாது, சொல்ல வச்சிடாதீங்க. அவங்கவுங்க வேலை மயிறு என்னமோ அதை பாருங்கள், எல்லாத்துக்கும் நல்லது. சரியா?